அடுத்தது நிறைவாக தென்காசி சட்டமன்ற தொகுதி கணபதி, அப்பா பேரு சுப்பையா பாண்டியன். கணபதி, தென்காசி சட்டமன்ற தொகுதி.
மாண்புமிகு தளபதி ஐயா அவர்களுக்கு தென்காசி சீமை ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக வணக்கத்தை தெரிவிப்படுத்துகிறேன். நான் இங்கே பேச வந்தது விவசாயிகளோட பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். இது விவசாயிகளோட உப தொழிலான கோழி வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்க விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றேன். கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகளாக விவசாயத்துக்கு ஒரு மாற்று தொழிலாக கறிக்கோழி வளர்ப்பு தொழிலில் தமிழ்நாடு முழுவதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர் விவசாயிகள் இருக்காங்கன்னா அதோட சார்பாக சேர்ந்து ஒரு 10 லட்சம் பேர் அதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. எங்களுக்கு கிடைக்கிற கூலினா நாங்கள் எல்லாமே கார்பரேட் நிறுவனங்களோட சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு கோழி வளர்க்குறதுக்கு 12 முதல் 15 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நாங்களே செலவு பண்ணுறோம். அவங்க கொடுக்குற காசுன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இந்த தொழிலுக்காக வங்கி கடன் வாங்கி வங்கி கடன் கட்ட முடியாமல் நிறைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டு அவங்க நிலங்கள் பறி போய், நகைகள், குடும்பத்தில் உள்ளவங்களோட நகைகள் பறி போய், அடுத்து நிறைய பேர் தற்கொலை செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காண்ற வகையில் கடந்த அக்டோபர் 25ஆம் தேதி முதல் ஒரு 40 நாள் நாங்கள் கார்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக ஒரு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணோம். அதாவது கோழி குஞ்சுகளை இறக்க மாட்டோம்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணோம். கால்நடைத்துறை அமைச்சர் முன்னிலையில் ஒரு 3 தடவை பேச்சுவார்த்தை நடத்தினோம். அதில் நிறுவனங்கள் ஒத்து வரலை. அந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கு போவதுக்கு முன்னாடியே பிசிசி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மூலமாக கார்பரேட் நிறுவனங்கள் சேர்ந்து எங்களுக்கு குறைந்தபட்ச கூலி 6 ரூபா 50 பைசான்னு ஒரு மோசடியான ஒப்பந்தத்தை போட்டு எங்களை நசுக்கிட்டாங்க. அடுத்தபடியாக எங்களுக்கு இந்த கூலி உயர்வு பிரச்சனை, நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே இதை செய்து தரணும். அடுத்து இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு நலவாரியம் அமைச்சு தரணும். அடுத்து மின் கட்டணம். மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா 2011 நாங்கள் மின் ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு 8 ரூபா 50 பைசா 9 ரூபா கட்டுறோம். வணிக பயன்பாட்டுக்குள்ளது. மின் கட்டண மானியம் வேணும்.
அவ்வளோதான். அதுபோல் என்னோட கோரிக்கைகளை மேலும் சில கோரிக்கைகளை தங்கள்கிட்ட மனுவாக கொடுத்துருக்கேன். தயவு செய்து பரிசீலனை செய்து தரும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி
எங்கள் சங்கத்தின் சார்பாக தங்களது தமிழினத்துக்கும் தமிழுக்குமான தங்களது பணி வெற்றி பெற எங்கள் தென்காசி மாவட்ட கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி நன்றி கணபதி, நன்றி. முட்டைகளுக்கு உரிய விலை, நலவாரியம், மின்கட்டண மானியம், இதுபோல பல பிரச்சனைகளை எடுத்து சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது. உங்களுடைய திமுக ஆட்சியில் இதெல்லாம் பாதுகாக்கப்படும் நம்பிக்கையோடு இருக்கிறீங்க, அதையும் சொல்லியிருக்கிறீங்க. உறுதியாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நம்பிக்கைக்கேற்ற வகையில் எங்களுடைய பணி இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்து சொல்லி, ஆக பேசுகிற நிகழ்ச்சியத்தோடு முடிச்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த பெட்டியை வந்து உங்களுக்கு முன்னாடி பூட்ட போகிறேன். முதல்ல பெட்டியை க்ளோஸ் பண்ண போகிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூட்டு போட போகிறேன். பூட்டு போட்டதுக்கு பிறகு சீல் வைக்க போகிறேன். சீலை வச்சு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இதை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு கொண்டு போய் அண்ணா அறிவாலயத்தில் கொண்டு போய் வச்சிட போகிறேன். அண்ணா அறிவாலயத்தில் இந்த பெட்டி இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேர்தல் முடிஞ்சு நம்ம ஆட்சிக்கு வந்து பதவியேற்றுக் கொண்ட அடுத்த நாள் இந்த பெட்டி.